ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இப்போது இந்த ரீசெண்டாக கொஞ்ச நாளாகவே பார்த்தோம்னாக்க அதிக வெப்ப அலையினால் ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்ற வார்த்தை நம்ம இப்போது ரீசெண்டாக நம்ம அதிகமாக கேட்டுட்ருக்கோம். அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். அதாவது இதய நோய் உள்ளவங்க, உடல் பருமன் அதிகமாக இருக்கவங்க, நீரிழிவு நோய் உள்ளவங்க, மது அதிகமாக சாப்பிட்டுட்டு வெளியில் அதிக நேரம் ட்ராவல் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதா டாக்டர்கள் எச்சரிக்கிறார்கள். மற்றும் கட்டட வேலை செய்கிறவங்க, கடுமையான உடல் உழைப்பு செய்கிறவங்களுக்கு இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாவும் நம்ம ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க. இது என்ன பண்ணும் உடம்புக்குள்ளே அப்படின்னு போய் பார்த்தோம்னாக்க ஹை பிபி உண்டாக்கும், ஹார்ட் பீட்டை வந்து அதிகமாக செய்யும், ஹார்ட் பீட் அதிகமாக பம்ப் பண்ணும், மூச்சு வாங்கும், தலை சுத்தல், குமட்டல், வாந்தி, மயக்கம், வலுப்பு ஏற்படுறது, பேரலிஸ் வர வர்றது, சுயநினைவை இழத்தல், கை கால் மரத்து போகும், நமக்கு அந்த உணர்வே இல்லாத மாதிரி போன்ற உணர்வுலாம் ஹீட் ஸ்ட்ரோக் வருவதற்கான அறிகுறிகளாக இருக்கும். காலை கூட ஒரு ரிட்டன் எடுத்து எடுத்து வைக்க முடியல அப்படின்ற மாதிரி இதை பாதிக்கப்பட்டவங்க சொல்லக்கூடியது என்னென்னா, கால் கூட என்னால் எடுத்து வைக்க முடியல, என்னை ரெண்டு பேரும் தூக்கி தான் ஸ்ட்ரக்சரில் படுக்க வச்சாங்க, அந்த மாதிரி மரத்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இது நம்ம பழையபடி இதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம மரம்லாம் இருந்த மரம்லாம் நம்ம வெட்டிட்டதுனால அதிகப்படியான வெப்பம் வந்து பூமி பூமி வெப்பமடைகிறதுனால ஏற்படக்கூடியது தான். நம்ம பழையபடி குடை எடுத்துகிட்டு போகிறது, காட்டன் ட்ரெஸ் போடுறது, நொங்கு, பனங்கிழங்கு, பழைய சாதம், இந்த மாதிரியான உணவுகளை நம்ம எடுக்கும்போது இதிலிருந்து நம்ம வந்து மீண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவுட்புட்டே இப்போ தண்ணி எவ்வளோ வேணாலும் நம்ம இன்டேக் போயிட்டே இருக்குது, பட் வந்து அவுட்புட்டே போகல, யூரினே போகல அப்படின்றது இது ஒரு உண்டான தண்ணி பற்றாக்குறை, நீர்ச்சத்து கம்மியாக இருக்குன்றது நமக்கு உண்டான அறிகுறியாக இருக்குது. அப்புறம் வந்து நம்ம இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வெளியில் போகும்போது நம்ம வந்து தண்ணி மறக்காமல் ஒரு கேன் எடுத்துகிட்டு போகலாம். ப்ளஸ் வந்துட்டு நம்ம வந்து ஒரு கேனில் வந்து ஓஆர்எஸ் பாக்கெட்டுன்னு சொல்லக்கூடிய ஓஆர்எஸ் பாக்கெட் ரெடிமேடாகவே இப்போ கிடைக்கிது, மிக்சடிங்காகவே நம்ம அதை வச்சுக்கலாம். அப்படி இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கு பெரியவங்க இருக்காங்க, வீட்டில் வாங்கி பண்ண முடியலைன்னா நம்ம ஒரு லிட்டர் வாட்டர், வார்ம் வாட்டர் இருக்கு இல்லையா, நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச வாட்டரில் ஒரு லிட்டர் வாட்டருக்கு ஒரு ஸ்பூன் வந்துட்டு சால்ட்டும் நாலு ஸ்பூன் சுகரும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து ஓஆர்எஸ் பாக்கெட்டான ஓஆர்எஸ்ஸாக நம்ம கரைசலாக நம்ம எடுத்துக்கும் போது அந்த எனர்ஜி பேலன்ஸ் ஆகிக்கும் நமக்கு. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே, இப்போ இன்றைக்கி மார்னிங் ப்ரிப்பேர் பண்ணால் நைட்டுக்குள்ளே குடிச்சணும், அடுத்த நாளுக்குள்ளே வச்சு குடிக்கக்கூடாது. ஹாட் வாட்டரில், வார்ம் வாட்டரில் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி நம்மளே தயார் ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அல்லது வெளியில் போகும்போது இதை எடுத்துக்கலாம். இமீடியட்டாக ஒருத்தர் கிடினஸ் இருக்கிற நம்ம இது இந்த ப இந்த கரைசலும் நம்ம ஓஆர்எஸும் நம்ம அவங்க எடுத்துக்கும் போது இமீடியட்டாக ரெக்கவரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், நாட்டை காப்போம். நன்றி.